அவரோட எந்த கூட்டணி கட்சி போனாலும் அவர் விலை கொடுத்து வாங்கண்டா கொச்சப்படுத்துறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, அரசியல் நாகரிகம் அல்ல. இது கொள்கை சார்ந்த கூட்டணி. இந்த கூட்டணி ஏதோ இந்த தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி அல்ல. இந்த கூட்டணி தொடர்ந்து 9 ஆண்டுகளாக பயணிக்கின்றது. இந்த கூட்டணி சந்தித்த தேர்தலில் எல்லாம் வெற்றி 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 என்ற ஒரு இலக்கை நோக்கித்தான் சென்றிருக்கின்றது. இதை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று எவ்வளவு எவ்வளவோ திரைமறைவு நாடகங்கள், திரைமறைவு பல நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார். எதற்கும் மசியாததால் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார். இது அரசியல் நாகரிகம் தவறிய குற்றச்சாட்டு என்பதை கண்டனத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்கள் மீது சுமையை சுமைத்ததன் 4 ஆண்டு கால திமுகவின் சாதனை எடப்பாடி.
அது மக்களுடைய சாதனைகள் தொடர்கின்ற ஆட்சி இது. சுமை என்பது என்னவென்றால், கடந்த கால எடப்பாடி ஆட்சி காலம்தான் மக்களுக்கு சுமையோடு கடந்த ஆட்சி. இந்த ஆட்சி மக்களின் கற்காலத்திலிருந்து விலக்கி நவீன காலத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார் நம்முடைய முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர்.